ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். மீரா ஜாஸ்மின் பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இப்போ இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆச்சு. ஆனா இவங்க இன்ட்ரடியூஸ் ஆனது என்னவோ வந்துட்டு தமிழ் சினிமாவில் தாங்க. ரன்னு, சண்டைக்கோழி, விஜய் கூட, அஜித் கூடன்ட்டு நிறைய படங்கள் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா திடீர்னு திருமணம் செஞ்சுக்கிட்டு தமிழ் சினிமாவுக்கு குட் பை சொல்லிட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா இவங்களுடைய கல்யாண வாழ்க்கை வந்துட்டு கொஞ்ச நாள் கூட நிலைக்கல அப்படின்னு சொல்லலாம். ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் போச்சு. அதுக்கப்புறமா டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு மறுபடியும் நடிக்கிறதுக்கே திரும்பி வந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாற்பத்தி ரெண்டு வயசுல வந்துட்டு மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா கொடுத்தா தானே முடியும். ஸோ அதனால வந்துட்டு ஒரு ரூட்டு, இதுக்கு முன்னாடி இவங்க கடைபிடிக்காத ஒரு ரூட்டு, கவர்ச்சி ரூட்டை வந்துட்டு எடுத்திருக்காங்க. அதுவும் தமிழ்ல செட் ஆகல. ஆனா மலையாளத்துல தற்போது இவங்களுக்கு ஏகப்பட்ட பட வாய்ப்புகள் வந்துட்டு கியூல நின்றுட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கவர்ச்சியான கதாபாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் ஓகே, நான் இறங்கி நடிக்க தயார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஓப்பனாக சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல பெட்ரூம் காட்சிகளாக இருக்கட்டும், முத்த காட்சிகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஓகே தான், படத்துக்கு தேவைன்னா நான் எப்படி வேணாலும் நடிக்கிறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி இயக்குநர்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாராங்க. அதனாலேயே வந்துட்டு எல்லா இயக்குநர்களும் இவங்க கதவு தான் தட்டிக்கிட்டு இருக்காங்களாம் படத்துல நடிக்கிறதுக்காக. ஸோ அதனாலேயே இவங்களுக்கு நிறைய பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வளர்ச்சி மலையாள சினிமாவில் ரொம்ப பெரிய அளவில் போயிட்டே இருக்கான் முன்னணி நடிகர்களை காட்டிலும். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சிக்ஸ்டி செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.